பக்கத்து வீடுகளுக்கும் வாசம் வர்ற மாதிரி ஒரு ரசங்க. அதுதான் நம்ம இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் எல்லாருக்குமே ரசம் வைக்க தெரியும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் கடுகு எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு ஒன்று ரெண்டாக உடச்சி வச்சுக்கோங்க. நல்லா ஒன்று அல்லது ரெண்டு தக்காளி பழத்தை கழுவிட்டு நல்லா கையிலே பிசைஞ்சு வச்சுக்கலாம். ஒரு எலுமிச்சங்காய் அளவு புளியை நல்லா தண்ணியில் கரைச்சி வடிகட்டி அதை எடுத்து வச்சுக்கலாம். இது நாலுலேருந்து அஞ்சு பேர் வரைக்கும் சாப்பிடக்கூடிய அளவு ரசம் கிடைக்கும். இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அதில் கடுகு சேர்த்து கடுகு வெடித்ததும் அது கூட ஒரு பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாங்க. பச்சை மிளகாய் சேர்த்தினா ஒரு நல்ல தனி டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போது பச்சை மிளகாயும் நல்லா கொஞ்சம் லைட்டாக எண்ணெயில் வதங்கினப்புறம் நம்ம மிளகு, ஜீரகம், கடுகு சேர்த்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறத அந்த எண்ணெயிலேயே சேர்த்து நம்ம கிளறணும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு அஞ்சாறு பல் பூண்டை நல்லா இடிக்கல்லில் இடித்து அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இதை வந்து இந்த பக்கமும் அந்த பக்கமும் கரண்டியில் பரட்டும் பொழுது ஒரு நல்ல ஒரு வாசம் வரும், அருமையான ஒரு வாசம் வரும். இந்த டைமில் நம்ம புளி கரைசல் தண்ணியை அது கூட சேர்த்திக்கலாம். அது கூடவே நம்ம மஞ்சளும் உப்பும் சேர்த்து கொஞ்சம் கொதிக்க வைக்கணுங்க. எப்போதுமே ரசம் வந்து நம்ம கொதிக்க வைக்க மாட்டோம். இந்த புளி தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொதிக்க வைக்கணும். அந்த மஞ்சள் தூள் வாசம், அந்த புளி வாசம், பச்சை வாசம்லாம் போயிடும். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ லைட்டாக ஒரு கொதி நல்லா வரட்டும். இந்த டைமில் நம்ம இப்போ பாருங்கள் நல்லா கொதி வருது. இப்போ வந்து வாயில் ஊற்றி பார்த்தோம்னா பச்சை புளி வாசமும் இருக்காது, இந்த மஞ்சத்தூள் வாசமும் இருக்காது. இந்த டைமில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற அந்த க தக்காளி கரைசலை இதில் ஊற்றிடுவோம். இந்த டைமில் நுரக்கட்டும். இப்போ மறுபடியும் கொதிக்க வைக்கக்கூடாது, நல்லா கவனிச்சுக்கோங்க. தக்காளி கரைசல் ஊற்றுனதுக்கப்புறம் வந்து நுரக்கட்டும். அந்த டைமில் நம்ம பெருங்காயமும் கருவேப்பிலையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. இதுதாங்க நல்ல ஒரு பக்கத்து வீடுகளுக்கும் வாசம் வர்ற மாதிரியான ஒரு ரசம். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.